வெள்ளையம்மா எப்படி இருக்க?
இருக்க இருக்க, நீ எப்படி இருக்க? வா சாப்பிட உட்காரு.
ஆத்தி என்னடி இவா இங்கே நின்னுட்டு இருக்கறா?
அதானம்மா, நம்மளும் நாலஞ்சு தடவை வெட்டணும்னு இருக்கிறோம். இவ இந்த இடத்துலயே குத்துக்கல்லாட்டம் நின்னுகிட்டே இருக்கிறாளே. பந்தி போற இடத்துல இவளுக்கு என்னம்மா வேலை?
அவ வீட்டு ஃபங்க்ஷன்ல அவ தானடி இருப்பா. சரி சரி, நான் கிளம்புறேன் வெள்ளையம்மா.
வந்ததோட சாப்பிட்டு போ.
வாடி ஓடிடுவோம்.
நில்லு பொண்ணுத்தாய், எங்க போறீங்க? அம்மையும் மோளும். சும்மாதான் ஆண்டி, ஒரு எட்டு பந்தெல்லாம் ஒழுங்கா போட்டிருக்காங்களான்னு ஒரு எட்டு பார்க்கலாம்னு வந்தோம். சாப்பிடலையா? வந்ததோட சாப்பிட்டு போங்க.
இல்ல இல்ல, இப்ப வேணாம், புறவு சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ இதோ சாப்பிடலாமே.
அட மானங்கெட்ட நாயே, திருப்பியுமா?
பசிக்கும்ல. சரி சரி, கேக் எப்படி பத்தம்? வந்ததுக்கு சாப்பிட்டுட்டு போங்க. சரின்னு சொல்லுமா.
<laughs> சரி சரி,
அப்படியே உட்காருங்க. அப்பா வந்தவங்கள இவங்களும் எனக்கு வேண்டிய சொந்தம் தான், இவங்களையும் கவனிங்க.
Okay madam.
Subha எப்படியோ ஓடிட்டா.
வாடி மக்கா, இதுக்கப்புறம் என்ன பொறுத்துக்கிட்டு வா, ஏறி உட்கார்ந்து ஒரு வெட்டு வெட்டிடுவோம்.
அம்மா குல்பி எல்லாம் வச்சிருக்கிறாங்கம்மா.
குல்பி உருகிறதுக்கு முன்னாடி நம்ம அதுல பல்பி ஆயிடுவோம்.
வாமா சாப்பிடுவோம். சாப்பாடு ருசியா இருக்கலாமா?
பின்ன சும்மாவா, வெள்ளாட்டு கறியில செஞ்ச பிரியாணில ருசியாதான் இருக்கும்.
இதுவுலா அத்தியா மட்டையாமா இந்த கூட்டம்? பொண்ணுத்தாய் நீங்களா? நீங்க எங்க இங்க?
எங்களையே ஃபங்க்ஷன் கூப்பிட்டு இருந்தாங்க, நாங்களும் வந்தோம்.
ஓ, என்ன உன் தங்க செயின் கதை முடிஞ்சுதா இல்ல இன்னும் முடியலையா?
அதெல்லாம் என்னைக்கோ முடிஞ்சுது.
என்ன பண்ணு தாயி, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியா வந்திருக்கீங்க? கோமதி உன் மருமகக்காரி எல்லாம் எங்க?
அவங்க கீழே வேற வேலையா இருக்காங்க, புறவு வருவாங்க.
<laughs> ஓஹோ, அம்மா சாப்பிடுமா. சாப்பிடும் போதும் பேசிக்கிட்டே இருப்பா. பரவு என்ன செய்தி?
புரியலையே, என்ன செய்தினா?
அதான் உன் மருமகளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது, அவ உண்டாயிருக்காளா?
இன்னும் இல்ல.
ஏமா சாப்பிடுமா.
சரி சரி, சாப்பிட மாட்டியாமா, என் உயிரை எடுக்காத.
உன் மகன் என்ன பண்றான்?
மனுஷன் நிம்மதியா சாப்பிடும் போதே அந்த சாப்பிடும் போதுதான், அதை கூட என்ன நிம்மதியா விடக்கூடாது, பேச்சு கொடுத்தே சாவடிக்கணும்னு வந்திருக்கிறியா என் பக்கத்துல?
இல்ல கேட்டேன்.
நான் சாப்பிட்டு முடிச்சிட்டு பதில் சொல்றேன். நாங்களே நல்லா வெட்டணும்னு காலையில இருந்து வயித்த காய போட்டுக்கிட்டு வந்தா இவ யார உயிர் எடுத்துக்கிட்டு இருக்காளே.
உடம்புலாம் உனக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
இப்ப நல்லா இருக்கு சொன்னா என்ன செய்ய போற? நல்லா இல்லைன்னு சொன்னா ஏதாவது செய்ய போறியா?
இல்ல விசாரிச்சேன் பொண்ணு தாய். ஆண்டி, பந்திக்கு வந்தா சாப்பிடுற வேலையை மட்டும் தான் பார்க்கணும், அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்க கூடாது. அவ என்ன கேட்டுப்புட்டா? விசாரிக்க தானே செஞ்சா. ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தா நாலஞ்சு பேர் பார்த்தாங்கன்னா விசாரிக்க தான் செய்வாங்க. அதுக்கு பதில் சொல்றதுக்கு உன் அம்மாக்காரிக்கு எதுக்கு நோவுது? அதுக்கு சாப்பிடும் போதுவா? சாப்பிட்டு முடிச்சிட்டு சொல்றேன்னு தானே சொல்லிச்சு.
அப்படி சொல்லிடி மக்கா.
எப்பா நாங்க டிஸ்டர்ப் பண்ணலப்பா, நல்லா சாப்பிடுங்கப்பா, நல்லா கொட்டிக்கோங்க. வேற என்ன, உன் பொண்ணுக்கு எப்ப கல்யாணம் கட்டி கொடுக்க போற? ஊர்ல நாலஞ்சு பேர் பேச்சு கிளம்புதே, முடிச்சு கொடுக்கணும்னு அறிவில்ல. மருமகாரி என்னன்னா கல்யாணம் கட்டியும் உண்டாகல, உன் மக கல்யாணம் கட்டிக்கிட்டு இன்னும் போகல, என்னதான் பண்றியோ? அம்மா இதுக்கப்புறம் பொறுமை இல்லம்மா.
எத்தனை தடவை சொல்றேன் சாப்பிடும்போது பேசாதேன்னு. என் உயிரை எடுக்கணும்னே வந்து உட்கார்ந்திருக்கிறியா?
நீ சாப்பிடும் போது என்னத்தை கேட்டு போட்ட? எப்ப கல்யாணம் தானே கேட்டேன். அது ஏன் இஷ்டம் ஆண்டி, நான் எப்ப வேணா பண்ணுவேன். தேவையில்லாம வம்பு இழுக்காதீங்க வந்த இடத்துல. அச்சு, பெரியவனு மரியாதை கொடுத்து பேசு, ரொம்ப பேசாத. நான் என்ன மரியாதை கொடுக்கல?
நீ தான் தேவையில்லாம வம்பு இழுத்துக்கிட்டு இருக்க மொட்டையம்மா.
யாரு நானா? என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
ரொம்ப பேசிக்கிட்டே இருந்தேன்னு வையேன் அடிப்பேன்.
அடிப்பியா? எங்க கைய வை பாப்போம், கைய உடைச்சிடுவேன். என்னையவே அடிச்சிட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன்டி பொண்ணுதாயி. ஏய் ஏய், என் அம்மாவே அடிச்சிட்டல, பாத்துட்டு இருக்கிறியா? அடிமா அவள.
என்னையவே அடிக்கிறியால? உன்ன பெரிய வயசுக்காரிடும் மரியாதை இல்ல, என்னையே அடிக்கிறியா நீ?
யாரு சொன்னா உன்னை விட நான் தான் பெரியவள?
இல்ல நான் தான் பெரியவ.
இல்ல நான் தான் பெரியவ. சோபா, நிம்மதியா சாப்பிட முடியுதா வந்த இடத்துக்கு? மொட்டையம்மா, யாரு பெருசுன்னு சொன்னா மட்டும் போதாது, அடிச்சு காட்டிடுவேன்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
ஏய், உன்னையும் தாடி உன்ன.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
ஐயோ சண்டை, சே சண்டை கலவரம் நிக்க மாட்டேங்குதே. யாராவது வந்தே மாதரம் சாங்க போடுங்களேன்.
தோ நான் போடுறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, வந்தே மாதரம் போட்டா நிக்கிறது அந்த காலம். இங்க பாரு, இந்த காலத்துல ஒரு மண்ணும் மரியாதையும் இல்லாம அடிச்சு சாத்துறாளே, நாசமா போவா. அண்ணி
என்னவா இது?
அத்தியாடி மக்கா, மேல இருந்து எச்சியால பறந்து வந்து விழுவுது.
ஆஹா, மேல பந்தியில ஏதோ கலவரம் போலமா.
அன்னையமே இல்லடி மக்கா, நம்ம லட்சுமம் பொண்ணு தாயும் தான் நினைக்கிறேன்.
வா ஓடுவோம்.
அண்ணி ஆண்டி பாருங்க ஆண்டி, எங்க அம்மாட்ட இவங்க தான் வம்பு இழுக்கிறாங்க. ஏலே ஏலே மொட்டையம்மா,
பாரு காமதி என்ன பண்ணி வச்சிருக்காங்க.
ஏமல புத்தி இருக்கா உனக்கு? இப்படியா போட்டு அடிப்ப? அவளும் தான் அடிச்சா.
நான் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு தான் கிடந்தேன்.
ஆமா, எங்க அம்மா சொல்றதுதான் உண்மை. அவங்களா வந்து வாயை குடுத்துக்கிட்டு கம்பு இழுத்துக்கிட்டு பிரச்சனை பண்ணா உங்க அம்மா கோவத்துல அடிச்சிருச்சு.
அதுக்கு பதிலுக்கு பதிலு.
ஆயிரம் சண்டை இருந்தாலும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஒரு இடத்துல வச்சு பண்றணுமா? வந்திருக்காவளா என்ன நினைப்பா? மான போது சந்தி சிரிச்சு போகுது. ஏலே லட்சு, ஒழுங்கா உன் அம்மாவை கூப்பிட்டுட்டே கீழே வா. பாப்பா, இவளுங்க அலப்பறைக்கு ஒரு முடிவே இல்ல போல. வாமா போவோம்.
அவளை உண்டு இல்லன்னு ஆக்கிட்டு வரேன்டி மக்கா.
இது வரைக்கும் நீ ஆக்குனதை நான் பார்த்தது போதாதா? நீ ஆக்குனியா இல்ல அவ ஆக்குனாலும் நான் பார்க்க தானே செஞ்சேன். நீ அடி வாங்குனதுதான் மிச்சம். ஒழுங்கா விட்டாலேன்னு தப்பிச்சு வந்துரு, ஓடி போயிருவோம். இல்லனா உன் சோழிய முடிச்சு மேல அமிச்சிட போறேன். எதை சரியா பேசுறியோ இல்லையோ, இத சரியா சொன்ன லட்சு. போதும், உன்கிட்ட யாரும் கேட்கல.
வாடி மக்கா, நம்மளும் சாப்பிடுவோம், பசிக்குது. வா கோமதி, சாப்பிடல? இதோ அதுக்கு தான் வந்திருக்கிறோம். நீ எங்க இங்க? நீ தான் சாப்பிட்டியே. ஆமா, நான் சாப்பிட வந்தேன்னு சொல்லலையே, சும்மா வந்தேன். ஓ சரி சரி, நான் என் மருமவளை பார்க்க வந்தேன்.
நம்பிட்டேன். நீங்க சொல்ற இந்த கதைய அவங்க வேணா நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். என் பேரை வச்சுக்கிட்டு இன்னொரு தடவை சாப்பிட வந்தேன்னு சொல்லுங்க. ஆனங்கிட்ட கிளவி.
<laughs> Thank you மருமவளே.
நான் பேசுறது மட்டும் இதுக்கு மட்டும் எப்படிதான் விழுது.
சரி சரி, நேரமாச்சு, ரெண்டு பேரும் சாப்பிட உட்காருங்க. செத்த கிளவிய என்ன மட்டும் விட்டுட்டு வந்துட்ட? நீயே வந்துட்டல அப்ப என்ன? சரி சாப்பிடுங்க சம்பந்தி.
அம்மா அப்படியே சாப்பிடாத மாதிரி ரெண்டாவது தடவை அடிக்குதுமா, உனக்கு தெரியாது.
ஏ மக்கா, என்ன பகல் கனவு கண்டுட்டு இருக்க? சாப்பிடு.
சாப்பாடு எப்படி மேடம் இருக்கு?
ஓ பேஷ் பேஷ், கொஞ்சம் வெள்ளாட்டு கறி பத்தல, கொண்டு வாங்க.
நீங்களா? நீங்க ஏற்கனவே சாப்பிட்டீங்களே. ஆஹா, 4-5 ரவுண்ட் அடிக்கிறீங்களே.
என்னப்பா யோசிச்சுட்டு நிக்கிற? போய் கொண்டு வா. அப்படியே அந்த குல்பி ஐஸ் இன்னொன்னு கொண்டு வா.
கொண்டு வர மேடம், கொண்டு வர.
தோரணையே சரியில்லை.
என் குரலே அப்படிதான்.
அண்ணா பெரியவரே, எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லபடியா போதா?
என்ன அவிது?
வெயில அப்படி.
என்ன கேட்டிய?
வந்தவங்களாம் வயிறார சாப்பிட்டு போக சாப்பாடு பத்துமா?
எல்லாம் கரெக்டா தான் செஞ்சோம். திடீர்னு சட்டி முடிஞ்சுட்டு.
என்ன சொல்றிய? அடுத்து
அதனால பார்த்தா தெரியல, திருப்பியும் இன்னொன்னு செஞ்சு அடுப்புல ஏத்தி இருக்கிறோம்.
என்ன பெரியவரே, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, வந்தவங்களுக்கு எல்லாம் பத்தணும்னு சொல்லியிருந்தேன்ல.
வந்தவங்க சோத்துக்கு சத்தவங்கன்னு இப்பதானே தெரியுது. அம்மா ஒரு அளவு போட்டா அவங்க ஒரு அளவுல எல்லாம் வராங்க. எங்கடா போயிட்ட ரவி? முதலாளி அம்மா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன?
ஃபங்க்ஷன்ல ஒரு கூட்டமே அலையுது. சாப்பிட்டவங்களே திருப்பி திருப்பி சாப்பிட்டா எப்படி பத்தும்?
அப்படியா?
அப்படியேதான். ஆம்பளைங்கள்ல சில பேர் அப்படி பண்றாங்க, பொம்பளைங்களையும் சில பேர் அப்படி பண்றாங்க.
என்ன ரவி இப்படி சொன்னா எப்படி? அந்த மாதிரி செய்யறவங்களுக்குலாம் நீங்க ஏன் சோறு போடுறீங்க?
இல்ல கூட்டத்துல பந்தியில வந்து உட்கார்ந்துடுறாங்க, மத்தவங்கள பாக்குறாங்கல்ல.
இது வரைக்கும் விடுங்க, இதுக்கப்புறம் இந்த மாதிரி செஞ்சா நான் சொல்ற ஐடியாவை செய்யுங்க. மத்தவங்க பாக்குறாங்களேன்னு பாக்காதீங்க. என் காசு தானே மண்ணா போகுது.
என்ன செய்ய
கிட்ட வாங்க சொல்றேன். என்ன புரிஞ்சுதா? அதை செய்யுங்க.
மேடம்? நெசமாவா?
நிஜமாதான்.
வந்தவங்க தப்பா எடுத்தா?
ஒரு தடவை தின்றவங்களா இருந்தா மரியாதை உள்ளவங்களா இருக்காங்க. மறுக்கா மறுக்கா சாப்பிடுறவங்களா இருந்தா அவங்களுக்கு எதுக்கு மரியாதை? போங்க, போய் நான் சொன்னதை செய்யுங்க.
வாங்க மேடம், வெள்ளாட்டு கறி கேட்டீங்களே.
என்ன இது?
பார்த்தா தெரியல, பெடிகிரி.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நான் கேட்டது என்ன, நீ கொண்டு வந்தது என்ன? யோ பதில் சொல்லு.
சொல்றேன் மேடம், சொல்றேன். நீங்க தான் மனுஷியே கிடையாது. மனுஷனா இருந்திருந்தா ஒரு தடவை சாப்பிட்டாலே பசி ஆறி இருக்கும். நீங்க தான் எத்தனை தடவை சாப்பிட்டாலும் பசி ஆறாதுல்ல, அதான் இது கொண்டு வந்திருக்கேன். இதை சாப்பிட்டீங்கன்னு வைங்க, பசி ஆறிடும். அங்க சாப்பாடே முடிஞ்சுது.
என்னடா இது? நாய் பிஸ்கெட் சாப்பிடுறதுக்கு முன்னாடியே நாய் கொலைக்கா கொலைக்கிறியே. அடப்பாவீங்களா, இது என்ன சோதனை? எல்லாரும் நாயா மாறிடுச்சுவாளா? உங்களுக்கு எல்லாம் என்ன ஆச்சு? ஏன் நாய் மாதிரி கொலைக்கிறீங்க? பெருமாளே என்ன காப்பாத்துப்பா. ஐயா ஐயா ஐயா.
ஓடுறா நார பையில. வெள்ளாட்டுக்கறியை கேட்டா கொண்டு வந்திருக்கான் பெடிகிரிய. ஆனா நான் கொலைப்பறேன், நீங்க எல்லாம் கூட உதவிங்கன்னு எதிர்பார்க்கல மருமகளே. ரொம்ப thanks. <laughs> எப்படி ஓட விட்டுட்டோம்ல. <laughs> இந்தாமா பொண்ணு தாய், வந்த வழிய பார்த்துட்டு கிளம்புற வழிய பாரு.
ஏமா என்ன ஆச்சு?
ஏன் சம்பந்தி என்ன மட்டும் போக சொல்றீங்க? உன்னை மட்டும் இல்லம்மா, உன் கூட சேர்ந்து ஒண்ணு திரியுமே, இந்த அடகா பிடாரியும் கூட்டிட்டு போயிடு. எதுக்கு?
ஏமா நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. எதுக்கு எங்க அத்தையை கிளம்புன்ற?
பின்ன என்னடி மக்கா, கண்ணு தெரியலன்னு ஒரு நாடகத்தை போட்டுட்டு என் வீட்டுக்கு வந்துட்டா. ஆயிரம் தான் இருந்தாலும் விருந்தும் மருந்தும் 3 நாள் தான். அதை மீறி இருந்தாலும் அவ என்ன செஞ்சிருக்கணும்? என்ன செஞ்சிருக்கணும்? ஒரே இடத்துல குத்துக்கல்லாட்டம் உட்காராம வந்து கூட மாட உதவிக்குன்னு நின்றுக்கணும். பூராத்தையும் நான் தான் செய்யறேன். சரி, ஃபங்க்ஷனை கூட்டிட்டு போனா என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அங்கேயும் வந்து என் மானத்தை போயிட்டு சந்திச்சிருக்க வைக்கிறது. நானும் மனுஷி தானே, நானும் எம்பிட்டு தான் செய்வேன். எனக்கு ஒரு ரெஸ்ட் வேணாமா? நானே தான் பாத்திரம் கழுவுறேன், நானே தான் துணி துவைக்கிறேன், நானே வெங்காயம் அரியிறேன், நானே சமைக்கிறேன், நானே தான் எல்லாத்தையும் பண்றேன். எதையாவது ஒரு பங்கு எடுத்துக்கிட்டா எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல. ஒண்ணும் கிடையாது.
அவ்வளவுதானே, குடு, அவங்க செஞ்சு தருவாங்க.
யாரு இவளா? நீ சொல்ற, அவ வாயை திறந்து சொல்றாளா பாரு, வாயில கொலக்கட்டை இருக்கிற மாதிரி கல்லுளி மங்கியா இருக்கிறாளே.
ஏத்த நம்ம வீட்லயே எல்லாத்தையும் என் தலையிலே கட்டிட்டியோ? சரி தலையெழுத்துன்னு நானே அத்தனையும் செஞ்சுட்டு இருந்தேன். எங்க அம்மா வீட்லயுமா பாவம் இல்ல, கொஞ்சம் கூட வாட உதவலாம்ல.
அவ்வளவுதானே? சரி சம்மந்தி கொடுங்க, நான் செஞ்சு தரேன். நிஜமாவா சொல்ற? ஆமா.
என்ன செய்ய, அதான் மத்தியான சாப்பாடே முடிஞ்சுட்டு.
இருந்தாலும் நல்ல மழை அடிக்க போகுது வெளியில, அதுக்கு நல்ல டீய சூடா போட்டு வடை போட்டு சாப்பிடணும்.
ஒரே வடை பஜ்ஜி வடை போட்டாச்சு இல்ல.
இந்த வாட்டி உளுந்த வடை, அதுக்கு வெங்காயத்தை உரிச்சு தர சொல்லு, சின்ன வெங்காயத்தை. இவளையும் அந்த வாண்டையும். நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. கூப்பிடு அந்த லட்சுவ. லட்சு. சரி நீங்க இருங்க, நான் கொண்டு வரேன். எம்மாடி
லட்சு
வந்துட்டேன். என்ன வேலை செய்யணும்?
வேலைதான் சொல்றோம்னு எப்படி தெரியும்?
இது என்ன புதுசா? நீங்க என்ன கூப்பிட்டாலே அதுக்கு தானே. சரி சரி, என்ன வேலை சொல்லுங்க. இப்போ வரோம்.
இப்போ வரோம்.
கோரசோறு கேடு. இந்தா புண்டாய். அட சண்டால சிரிக்கி, கூட நிறைய சொன்னியா? வருவாளே பாத்துக்கோ. படைக்கு ஒரு குத்தோ ரெண்டு குத்தோ உரிப்பாங்க. கூட நிறைய கொண்டு வந்து என்ன கொல்லணும்னே முடிவு பண்ணிட்டா போல உன் அம்மா. அப்படிலாம் இல்லம்ல. அப்போ நீங்க என்ன குடுத்தா ஒரு வடையோடவா நிறுத்துறியோ? ஆளுக்கு 20 20 வடை சாப்பிடுறியோ? அதுக்கு இவ்ளோ போதுமானது. கணக்கு பார்க்காம உரிச்சு கொடுங்கள.
சரி கூடு.
உரிச்சாலும் அந்த சோஃபால இந்த பெட்ல எல்லாம் உட்காந்து உரிக்காதியோ. அங்க போ, ஆளுக்கு தரையில உட்காந்துருவோம். சீக்கிரமா உரிச்சு தாங்க, நேரம் ஆகுது.
வேலை நடக்குதா? நடக்கட்டும் நடக்கட்டும். மணி 5 உட்கார்ந்துருக்கியோ, சீக்கிரம் முடிங்க 5:30க்குள்ள. அது எங்களுக்கு தெரியும். கோவத்தை பாரு, சாவுங்கடி. நல்லா என்ன போட்டு சாவடிச்சியோல்ல இத்தனை நாளா. ஒரு தடவைக்கே மூஞ்ச தூக்கி வச்சிருக்கிறாளுவோ. ஏன் உங்க முகக்கட்டையெல்லாம் வாடி கிடக்கு இஞ்சி திண்ட குரங்கு மாதிரி? அதான் கூட நிறைய வெங்காயத்தை ஊறின்னு தலையில கெட்டிக்கல. ஆஹா, நாங்கெல்லாம் உரிக்காததா? ஆண்டி நீங்க பேசிட்டே இருந்தா இங்க உரிக்க முடியாது. இல்லனா இப்படி தொண தொணன்னு பேசாம வாங்க, நீங்களும் உட்காருங்க. அட கொல்லையில போவா, ஒன்னு சொல்லிட்டேன்னு ஏன் மேல ஏறுறியா? ஆஹா, நம்ம இருந்தோம்னா நம்மளையும் இழுத்துருவாளுங்க, ஓடிடணும். வந்துட்டா சொல்றதுக்கு.
அத்தை.
வா மருமவளே.
என்னத்த, ஏதாவது வேணுமா?
ஏதாவது வேணுமான்னு கேக்குறியல, வேணும்னு சொன்னா தரவா போறிய?
இல்ல, ஏதாவது உதவிக்கு வேணுமா கேட்டேன்.
இவ்வளவு வக்கனையா பேசுறியே, தெரியுதுல்ல, வந்து உட்கார்ந்து உரிக்க வேண்டியது தானே.
ஏதாவது உதவி வேணும்னா சொல்லுங்க அத்தை, செய்யறேன்.
அப்படியா? எந்த உதவினாலும் செய்வியா?
செய்வேன் அத்தை.
கொஞ்சம் கூட கை கொடுத்து உட்கார்ந்து வாய கூட உரிப்போம்.
பெரிய பொண்ணு தவளை தான் வாயாலே மாட்டோம்னு சொல்லுவாங்க, அது உனக்கு தாண்டி பொருந்தும்.
என்ன அண்ணி உதவி வேணுமான்னு கேட்டுட்டு பதிலே இல்ல. அதானே.
வாரேன்.
ஐ நவருமா.
அடி பாவீங்களா, உங்களை சொன்னா என்னையும் உட்கார வச்சுட்டீங்களே.
சரி சரி, நேரமாச்சு, உரிப்போம். அது என்னவோன்னு தெரியல அண்ணி, நீங்க வந்தாதான் எங்களுக்கு ஆனந்தமா இருக்கு.
இருக்கும் இருக்கும், ஏன் இருக்காது? அப்போதானே இந்த கேன தலையில மொத்தத்தையும் தள்ளி விட்டுட்டு எஸ்கேப் ஆக முடியும்.
அடிய மக்கா.
வாரேமா. புண்ணியவதி நல்லா இருப்ப, நேரத்துக்குன்னு கூப்பிட்டியே.
இன்னும் உன் பொண்ணு உரிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயும் அழைப்பு மணி அழைக்க ஆரம்பிச்சிட்டா. அதானே. அக்கா.
அத்தை, அம்மா கூப்பிடுறாங்க, என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
போவாதன்னு சொன்னா போவாமலே இருக்க போறீங்க. போ மருமவளே போ, போயிட்டு சீக்கிரம் ஓடியா. ஆமா அண்ணி, சீக்கிரமா வந்துருங்க.
வந்துடுறேன். வருவேன் நினைக்கிறியோ? வரவே மாட்டேனே. போகாத இடங்களில் போக வேண்டாம், அந்த இடங்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த பக்கம் தலை கூட வச்சு படுத்துற மாட்டேன். இன்னும் என்ன பாத்துக்கிட்டு ஓடிரு பெரிய பொண்ணு.
வா, நம்ம தலையெழுத்து உரிப்போம்.
ஏமா.
என்னடி மக்கா, என்ன ஆச்சு இப்படி ஓடியாரா?
ஏமா, நீ எந்த நேரம் என்ன கூப்பிட்டது எப்படி இருந்தது தெரியுமா? நல்ல வயல் காட்டுல மழை பெய்யும் போது முன்னாடி இருட்டிட்டு வரும்ல, அப்போ ஒரு சந்தோஷம் வரும் பாரு, அந்த போல இருக்குமா.
ஏன்?
அதுங்க என்ன உட்கார வச்சு வச்சுமா வெங்காயம் உரிக்க.
அட சண்டாளிங்களா.
என் அம்மானா என் அம்மா தான், ரொம்ப தேங்க்ஸ்மா.
இருக்கட்டும் உட்காரு.
அங்கேயும் என்ன உரிக்க விடுதுங்க, இங்கேயும் வந்து உயிர் எடுக்குதுன்னு நினைச்சேன். நீ என்ன நேரம் பார்த்து கூப்பிட்டுட்டேமா.
சரி சரி, அங்க அது ஒரு நிலவரம் தான் என்ன?
ஐயோ, அதை பார்க்க கூட நான் அந்த பக்கம் போயிட மாட்டேமா. போனா என்ன புடிச்சு வச்சிருவாங்க.
சரி சரி, போவாத, நான் போய்க்கிறேன்.
ஐ ஜாலி ஜாலி ஜாலி. டண்டனக்கா, ஐ டண்டனக்கா.
மூக்குல இருந்து வேற தண்ணி வர வர உரிக்கிறேன். ஏய் கிழவி, அது மூக்கு இல்ல கண்ணு. கண்ணு கண்ணு எரியறதுல வாய் தடுமாட்டம் ஆகுது. பொண்ணுத்தாயி இன்னுமா உரிக்கிறியோ?
ஆத்தி, எத்தனை மணிக்கு உட்கார்ந்தியோ? மணி 7. அட சண்டாளி, கூட முழுக்க உரிக்க சொல்லிட்டு போனா இவ்வளவு மணி நேரம் ஆகதான் செய்யும். கையெல்லாம் வலிக்குது, நகம் பேந்து. உங்களுக்கு வேணும்னா இத போட்டு வடை போட்டு நீங்க மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. நாங்க 20 வடையெல்லாம் கேட்க மாட்டோம். அட சண்டாளிகளா, நான் உரிக்க போது மட்டும் 20 வடை சாப்பிடியோ? உங்களை சொன்னா ஒரு வடை வேணாமா? நல்லா இருக்கே. இனிமே எங்க வாழ்நாள் வடையே சாப்பிட மாட்டோம். நீங்க சாப்பிடலனா என்ன, எங்களுக்கு வேணும்ல. சரி சரி, உரிங்க உரிங்க சீக்கிரம். அடி பேதியில போவா, ஓ மொபைல செய்ய சொன்னோம்னு இங்க சேர்த்து வச்சு பழி வாங்குறியோ? அப்படிதான் நினைக்கிறேம்மா. போன அண்ணியும் ஆளை காணோமா, செத்து ஒளிஞ்சிட்டாலும் என்னவோ. சரி உரி, நேரம் ஆகுது. அடி மக்கா, கதையை கேட்டியா? நான் புரிக்க போது மட்டும் அதுங்க 20 வடை கேட்டுச்சியல்ல, இப்ப அதுங்களை சொன்னோன்னே அதுங்களுக்கு வேணாமா, நமக்கு மட்டும் செஞ்சுக்கணுமா?
என்ன சொல்லிச்சிங்களம்மா? குடு, இன்னும் நிறையவே குடு, பத்தாது அதுங்களுக்கு.
என்ன முடிஞ்சுதா? அடி பாவியலா, மணி 8 ஆகுது, கொஞ்சம் தான் உரிச்சிருக்கிறியோ? நீ வந்து உரிச்சு பாரு, அப்ப தெரியும். சரி சரி, உரி உரி. உங்களை சொன்னதுக்கு நானே செஞ்சிருக்கலாம், விடிஞ்சிருச்சு. எப்ப கேட்டது இவ்வளவு மணி நேரம் உட்கார்ந்துட்டு இருக்கிறியோ, ஒண்ணும் முடிச்ச பாடு இல்ல. ஏய் கோமதி, இதோ பாரு. ஆ சரி சரி சரி, ஆ புரிஞ்சுச்சு புரிஞ்சுச்சு. சரி உரிங்க உரிங்க, நான் வரேன் வரேன். ஆளை பாரு, நோவாம சொல்லிட்டு போயிருவா, இங்க வந்தாதான் தெரியும்.
இந்தாங்க அத்தை.
ஏம்மா அங்க பாரு.
என்னது இது?
நீங்க எல்லாம் மலைக்கு வடை போட்டது போதும். நீங்க போடுற அந்த ஒத்த வடைக்காக என் வயித்த காய போட்டு 5 மணி நேரம் ஆச்சு அத்தை. எல்லாரும் தூங்குற நேரமே வந்துருச்சு. நான் நைட்டு சாப்பாடே வாங்கிட்டு வந்துட்டேன் ஹோட்டல்ல. அதனால இத சாப்பிட்டுட்டு தூங்குங்க. வரேன் அத்தை, நாளைக்கு வேலை இருக்கு, தூங்கி எழுந்துக்கணும் வெள்ளனமா.
அந்த சண்டாளிங்களால நான் என்னென்னலாம் பார்க்க வேண்டியது ஆயிப்போச்சு. பாவம் மருமவன் எங்க அதுவும். அடி பாவியலா, தூங்கிட்டியோலா? மணி 12, இருட்டி மறுநாளே விடிஞ்சிட்டு. எம்மாடி பொண்ணு தாயி. சமந்தி, நீங்க எங்க இங்க? விடிஞ்சிட்டு உரிச்சிட்டோம். நான் பார்த்தனே நீங்க உரிச்சு நேரத்தோட கிழிச்சதெல்லாம். பிரச்சனை இல்ல, நேரமாச்சி. சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், தின்னுட்டு தூங்கு. உங்க கையில எல்லாம் ஒரு மனுஷன் வடை சாப்பிட ஆசைப்பட்டா அதுக்காக ஒரு வாரம் பொறுக்கணும் போல. ஐ வலிக்க வலிக்க நகை பேர பேர இம்பிட்டி உரிச்சு கொடுத்தா எங்களை திட்டல. திட்டலமா, நல்லா சாப்பிடு புடி. அப்புறம் இவ்வளவு நேரம் உரிக்க வச்சு உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்னாலதான் என் மேல பழி விழுந்துற போகுது. கொட்டிக்கிட்டு மறுபடியும் தூங்குங்க. அப்போ வடை, அந்த வடைய நாளைக்கு தட்டிப்போம், தூங்குங்க. ஐயோ ஐயோ, கொரட்ட ஒரு கேடு. என்னடா இது, லைட்டா வயித்த கலக்கிற மாதிரி இருக்கு. என்னடா இது, லைட்டா வயித்த கலக்கிற மாதிரி இருக்கு.
அடி கொல்லையில போவா, இதுல கூட ஒரே நேரத்துல தான் உனக்கு எனக்கும் வரணுமோ? முந்திட்டி அடி. ஐயா வயித்த கலக்குதே. உள்ள போய் அரை மணி நேரம் ஆச்சு, என்னதான் பண்றாலோ? உள்ளேயே உட்கார்ந்து குஞ்சிய பொறிப்பா போல. ஏடி கோமதி, சமந்தி சீக்கிரம் வா, நான் போகணும்ல, எனக்கும் வருது. பொண்ணுத்தாய், நீ ஆடுற ஆட்டத்துக்கு எதுலயாவது சிக்க மாட்டியான்னு காத்திட்டு இருந்தேன். ஆனா ஆடு தானாவே வந்து சிக்கிக்கோன்னு எனக்கு தெரியல. எனக்கு வேணும் சாவு, நல்ல சாவு. என்னென்னலாம் பண்ணிருப்ப.
என்ன இந்த கிழவி இங்க அங்க அலைஞ்சிட்டு இருக்கு? சரியில்லை அத்தை, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை.
யாரு நான் பண்றதா?
ஆமா, எங்க அம்மா உள்ள இருக்கும்போது இப்படி அவங்கள வேவு பார்த்து காவல் காக்கலாமா?
ஐயோ இவ வேற என் நிலைமை புரியாம. யாரு காவல் காக்குறா? அவளுக்கு காவல் காக்குறது தான் என் வேலையா? இல்ல என் தலை எழுத்தா? இல்ல நடந்தது தெரியாம பேசாத, தெரிஞ்சுட்டு பேசு.
என்ன நடந்தது?
யாருக்கு தெரியும் உன் அம்மாக்கும் எனக்கும் ஒரே நேரத்துல பாத்ரூம் வரும்னு. அவன் முந்திட்டா உள்ள போனா சரி வருவான்னு பார்த்தா உள்ள போய் அரை மணி நேரம் மேல ஆகுது. அப்படி உள்ள உட்கார்ந்து என்ன பண்றாலோ, குஞ்சு பிடிக்கிறாளோ என்ன பண்றாளோ, ஆளையும் காணும் சத்தத்தையும் காணும். எனக்கு வேற அவசரமா வருது மருமோளே.
என்னத்த சொல்றீங்க? இவ்வளவு நடந்திருக்கா? உங்களுக்கும் வருதா?
ஆமா வருவாளே. இத தெரியாம நீ வேற என் நிலைமை புரியாம பேசிட்டு இருக்கிறீங்க. ஒண்ணு உங்க அம்மாவை சீக்கிரம் வர சொல்லு, இல்லையா எனக்கு இதுக்கு ஒரு வழியா சொல்லு. சொல்லுன்ற சொல்லுனா என்னத்த யோசிக்கிற?
கிடைச்சிட்டு கிடைச்சிட்டு.
என்ன கிடைச்சது சொல்லு.
எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிட்டு கிடைச்சிட்டு. சின்ன வயசுல இருந்தது.
எது?
போருங்க, வெயிட் அண்ட் சி. நான் கொண்டு வரேன்.
நான் என்ன சொல்றேன், இவ எதை கொண்டு வரேன்னு போயிருக்கா? ஒருவேளை டிஷ்யூ பேப்பரா இருக்குமோ? சீச்சி அதுவா இருக்காது. ஐயோ வருதே வருதே. அட மனசாட்சி செத்தவள, என்ன இது?
நான் சின்ன வயசுல பாப்பாவா இருக்கும் போது போனது ரொம்ப வருஷமா பரன் மேலேயே இருந்தது. ஒரு அவசரத்துக்கு நீங்க கேட்டீங்களேன்னு தூசியை தட்டி உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். எப்படி என் ஐடியா?
அடி பாவி, உன் ஐடியால மண்ணள்ளி போட. சின்ன வயசுல போனது, அப்ப உள்ள சைஸ் இப்ப உள்ள சைஸ் ஒன்னா? ஆளு வளர்ந்திருக்கேதான் தவிர மூளை வரல ஒண்ணு.
வேணாத்த. என்ன சொன்னாங்களே, இந்த மாதிரி எங்க அத்தை கிட்ட நான் வாங்குற அடியும், என்கிட்ட அவங்க வாங்குற அடியும், அவங்க கிட்ட நான் வாங்குற அடியும் பிடிச்சிருந்தா மட்டும் கொஞ்சம் மறக்காம உங்க Chotu Galatta சேனலை பெல் ஐக்கானோட சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சிருங்க சொன்னாங்களே.
எது? ஆமா சொன்னாங்களே, அப்பதான் நாங்க போற மோர் வீடியோஸ் உங்களை தேடி வந்துட்டே இருக்கும்.
மறக்காம அப்படியே ஒரு கமெண்ட் தட்டி விட்டுருங்க சொன்னாங்களே. லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.